இந்த கயல் வேற இங்கே உட்காந்துருக்காளே, மாமா கிட்ட வேற தனியாக பேசலான்னு பார்த்தா முதல்ல இவ்வளோ உள்ள அனுப்பணும்.
கயல் சீக்கிரமா பாருடா, டவுட் இருந்தா கேளு.
ஆ ஓகே சித்தப்பா. மாமா.
சொல்லுங்க உஷா.
இந்தாங்க, உங்களுக்கு காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
நான் காஃபி கேட்கவே இல்லையே.
இல்லை, அக்கா தான் போட்டு கொடுத்தா.
ஆ சரி கொடுங்க.
கயல். ஆ சொல்லுங்க சித்தி. உனக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் என்கிட்ட கேட்டிருக்கலாம்லடா, ஏன் சித்தப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? ஆ அது இல்லை, சித்தப்பா தான் சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னார், அதனால தான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். இதில் என்ன இருக்குது சித்தி, பரவாயில்ல, நான் சித்தப்பா கிட்டே கேட்டுக்கிறேன். இனிமே உனக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுடா, நான் சொல்லி கொடுக்குறேன். சரி, படித்து முடிச்சிட்டியா இல்லை இன்னும் இருக்கா? இல்லை சித்தி, நாளைக்கு மேக்ஸ் டெஸ்ட் தான், அதனால தான் சம்ஸ் பார்த்துட்ருக்கேன். சரி, அப்போது நீ உள்ளே போய் ஃப்ரீயாக உட்காந்து பார்க்கலாம்ல, ஏன் ஹாலில் உட்காந்து பார்த்துட்ருக்க? அது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கனால தான்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ என்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கா, நான் தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு நடுவுல வந்து அவளை கேட்டுட்டு இருக்கீங்க?
அப்படிலாம் இல்லை மாமா. சரி, இங்கே ஹாலில் உட்காந்துருக்காளே, அதனால ரூமில் உட்காந்து படித்தா அவளுக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
இங்கேயே அவளுக்கு பீஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அப்புறம் நீங்க ஏன் என்ன மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? நீங்க என்ன பேர் சொல்லி சந்தோஷ்னே கூப்பிடுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமே என்ன மாமான்னு கூப்பிடாதீங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் முறைக்கு எனக்கு மாமா மாதிரி தானே முறை, அதனால தான் நான் அப்படி கூப்பிட்டேன். நான் எப்படி உங்களை போயிட்டு பேர் சொல்லி கூப்பிடுறது? நீங்கள் என்னை விட வயசில் பெரியவங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீ வந்து என்ன மாமான்லாம் தயவு செஞ்சு கூப்பிடாத. அப்படி இல்லையா இங்க வாங்க போங்கன்னு வேணா கூப்பிட்டுக்கோ. இல்லைன்னா என்ன பேர் சொல்லியே கூப்பிடு, அதுதான் எனக்கு பிடிக்கும். நீ வந்து சும்மா என்ன மாமா மாமான்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காத.
ம் சரிங்க.
கயல், நீ என்ன அங்க பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? புக்கை பார்த்து படி.
ஆ சரி சித்தப்பா. ச்சே, இவர் என்ன பண்ணுறது, மாமான்னு கூட கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி கூப்பிட்டாலாச்சும் கொஞ்சம் அட்ராக்ட் ஆகும்னு பார்த்தேன். இனிமே அப்படியும் கூப்பிடக்கூடாதா? என்ன பண்ணி இவரை என் வழிக்கு இழுக்கிறதுன்னு தெரியலையே. சரி, நாளைக்கு பார்த்துக்கலாம். எப்பா, கணக்கு வழக்கெல்லாம் எப்படிப்பா போயிட்டுருக்கு? பரவாயில்லையா? ஆளுங்கெல்லாம் கரெக்டாக வேலைக்கு வராங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நான் இருக்கேன், தம்பி செந்தில் இருக்கான், நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கலாம்மா, எல்லாம் பார்த்துக்குறோம். அப்புறம் இப்போதான் தென்னங்கன்று நட வந்திருக்காங்கன்னு சொன்னோம்லம்மா, அதெல்லாம் வந்து நட்டுட்டு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாம்மா. இன்னும் வேலை இப்போதைக்கு எதுவும் இல்லை, இருந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அதனால தான் இன்னைக்கு நானும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட, செந்தில் எங்கப்பா?
அவனும் வந்துட்டாம்மா, படுத்திருப்பான். அவனுக்கு ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டே தான் வந்தான். அதனால படுக்கிறேன்னு சொன்னான், படுத்துட்டு இருப்பாம்மா.
சரிப்பா. ஐயோ ஐயோ, மாமாவும் அத்தையும் ஹாலில் உட்காந்துருக்காங்களே, நாம் ரெண்டு பேரும் வேற சேர்ந்து வந்திருக்கோம். போச்சு, இன்னைக்கு என்ன பிரச்சனையாக போதோ தெரியல. அத்தை என்ன திட்ட திட்ட போகிறாங்களோ, கடவுளே.
அடடே, என்னப்பா இப்பதான் வேலையிலேருந்து வரீங்களா?
ஆ ஆமாம் மாமா. சரிங்க மாமா, நான் உள்ளே போகிறேன்.
ஆ சரிப்பா.
ஏய் நில்லுடி. ஆ சொல்லுங்க அத்தை. என்ன ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து இறங்குறீங்க? அவன் கூட பைக்லையா வந்த? அத்தை அது அது வந்து என்னடி வந்து போய் நிலுத்துட்டு இருக்க? எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையன் கூட பைக்கில் சேர்ந்து வந்திருப்ப.
அம்மா, இதுல அனு மேல எந்த தப்புமே இல்லம்மா. அவங்க என் கூட வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் அவங்கள வற்புறுத்தி கூட்டிட்டு வந்தேன். நீங்க ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னடா சொல்ற? நீ வேலைக்கு போறேன்னு தானே கிளம்புன, அப்புறம் எப்படி வரப்ப இவ்வளோ கூட்டிட்டு வந்துட்டு இருக்க?
இல்லம்மா, பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் வர வழியில பார்த்தேன். நானும் வீட்டுக்கு தானேம்மா வரேன். அவங்கள விட்டுட்டு வந்தா கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் சரி வாங்கன்னு கூட்டிட்டு வந்தேன் பைக்ல. இதுல என்னம்மா இருக்கு?
அம்மா போதும் நிறுத்துங்கம்மா. என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க சின்ன பிள்ளைங்கம்மா, அவன் வந்து ஹெல்ப் தானே பண்ணியிருக்கான். இதுல என்ன இருக்கு? ஒரே வீட்டில் வளர்ற பிள்ளைங்களுக்கு போய் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய் அதெல்லாம் விட முடியாதுடா. இதெல்லாம் இப்படி தான் ஆரம்பிக்கும். அப்புறம் பின்னாடி ஏதாச்சும்னா என்ன பண்ண முடியும் சொல்லு?
அம்மா இப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? அவங்க வேலையில இருந்து வரப்ப சேர்ந்து வந்தாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? சும்மா இருங்கம்மா நீங்க வேற. அனு நீ உள்ள போமா.
ஆ சரிங்க மாமா.
அர்ஜுன் நீயும் போய் ரெஸ்ட் எடுப்பா போ.
ஆ சரிங்கண்ணா.
டேய் இதெல்லாம் சரியில்லடா. ரெண்டு பேரையும் ஒழுங்கா பேசக்கூட விடாம நான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க என்னன்னா நான் இல்லாத டைம்ல ரெண்டு பேரும் பேசுறது சிரிக்கிறது கூட கவனிக்காம இருந்திருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? பின்னாடி ஏதாச்சும்னா என்ன சொல்ல முடியும் சொல்லு?
அம்மா நீங்க வேற ஏம்மா என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க? அவங்க சின்ன பிள்ளைங்கம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்றதுல கூட என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. அவங்க வந்து ஒரே வீட்டில் இருக்காங்க, அப்புறம் ஏதாவது ஒன்று பார்த்தா பிடிச்சா பேசாமையா இருக்க முடியும்? நீங்க என்னன்னா சும்மா அதையும் இதையும் பேசிட்டு அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. சும்மா இருங்கம்மா, இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. அம்மா அப்படியே ஒரு வேளை ரெண்டு பேருக்குள்ள ஆசை இருந்தாலும் நான் அதுக்கெல்லாம் தடை சொல்ல மாட்டேம்மா. என்னதான் இருந்தாலும் அவளும் இந்த வீட்டு பொண்ணு தான். ரெண்டு பேருக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைப்பேன், சரியா?
ஓ அந்த எண்ணம் வேற இருக்கோ. இப்பவே நல்லா கேட்டுக்கோ. அவனுக்கு ஒரு நல்ல பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கேன். இவளை எது பண்ணி வைக்கணும்னு உங்க மனசுல எதாவது ஆசை இருந்ததுன்னா இப்பவே அழிச்சிருங்க சொல்லிட்டேன். அவளெல்லாம் என்னோட சின்ன மருமகளை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சீக்கிரமா அவளுக்கு மாப்பிள்ளை பாருங்கடா. பார்த்து முதல்ல அவளை வீட்டை விட்டு அனுப்புங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரி ஏனோ தானோன்லாம் ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சிலாம் கல்யாணம் வச்சு அனுப்ப முடியாது, புரியுதா? அவளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் என்னால கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். அவளும் எனக்கு பொண்ணு மாதிரி தான். சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் அது இதுன்னு பேசிட்டே இருக்க வேண்டியது.
இதை இப்படியே விடக்கூடாது. இப்படியே விட்டுட்டே இருந்தால் இன்னைக்கு பைக்கில் வந்து இறங்குனவன் நாளைக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து நிற்பாங்க. இதெல்லாம் தேவையா? முதல்ல சீக்கிரமாக இவளுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும். அதுக்கப்புறமா தான் நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நான் கூட என் மனசுல என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருந்தால் இவங்க என்னன்னா இவளையே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போலயே. பார்த்துக்கிறேன் இருடா, எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
எம்மா எப்படிம்மா இருக்க? அடடே வாயம்மக்கா, எப்படிம்மா இருக்க? மாப்பிள்ளை வரலையா? நீ மட்டும் தனியாக வந்திருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ளை இன்னும் 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னாருமா. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் என்னை மட்டும் முன்னாடி போக சொன்னாரு, நான் வந்துட்டேன். நீ எப்படிம்மா இருக்க? நான் நல்லா இருக்கேன் ராதிகா, நல்லா இருக்கேன். சரிம்மா, அண்ணி எங்க? அவ உள்ளதான் கிடக்குறா, நீ வந்து உட்காரு வா. ஏ உமா, என் மவ வந்திருக்கா, ஒரு காப்பி போட்டு கொண்டா. அடடே வாமா ராதிகா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? இந்தாம்மா காப்பி. அண்ணி கொடுங்க அண்ணி. நான் நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேம்மா. எங்க அண்ணா புள்ளெல்லாம் வரலையா? நீ மட்டும் வந்திருக்க? இல்லை நீ, அவரு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னார். புள்ள எப்போ நீ என்கிட்ட இருக்கா, அவங்க அப்போ அவங்க பாட்டி கூட தான் இருப்பா. அதனால அவ வரலன்னு சொன்னா, அதனால அவங்க பாட்டிக்கிட்டே விட்டுட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி சரிம்மா. சரி அண்ணி, அண்ணா எப்போ அண்ணி வரும்? உங்கள் அண்ணன் வரத்துக்கு சாயந்தரம் 6 மணி ஆகும்மா. இங்கே தானே இருக்க போற, இரு தெரியும். ஆ சரி சரி அண்ணி. சரி நீங்கள் பேசிட்டுருங்க, எனக்கு உள்ள வேலை இருக்கு. ஆ சரி அண்ணி, நீங்கள் போய் வேலை பாருங்க போங்க. நைட் என்ன அண்ணி செய்கிறீங்க? தோசையும் சட்னி சாம்பாரும் செய்யலான்னு பார்த்தேன். அட என்ன நீ சட்னி சாம்பார் போயிட்டு, நான் வந்திருக்கேன் ஒரு கோழி அடித்து குழம்பு வைக்கிறது இல்லையா? போயிட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கோம்ல நீ, ஒரு கோழி அடித்து நைட்டு குழம்பு வச்சு பரோட்டா போட்டுருங்க நீ. அப்படியாம்மா, சரிம்மா. ஏய் என்னாலலாம் பரோட்டா சாப்பிட முடியாதுடி, எனக்கு இட்லி இல்லைன்னா தோசை ஊற்றி கொடுத்துரு சரியா? ஆ சரிங்க அத்தை. சரி போ, எதுக்கு இங்கே மாசம் மாசம் நின்றுட்டு இருக்க? என் புள்ள வந்திருக்கா, அவளுக்கு நல்லா வாய்க்கு ருசியாக செஞ்சு போட்டு தான் அனுப்பணும், புரியுதா? போய் சமைக்கிற வேலையை பாரு போ. ஆ இந்த கிழவிக்கு கொழுப்பை பத்தியா? இவளுக்கு கோழி அடிச்சு அதுவும் பரோட்டா போட்டு கொடுக்கணுமா? என்னென்ன வேலை செய்யுது பாரு. இவ போறதுக்குள்ள இன்னும் என்னென்னத்தை செய்ய சொல்ல போதுங்களோ தெரியல, கடவுளே. அம்மா பரவாயில்லையே, உன் மருமகளை நல்லா கைக்குள்ள வச்சிருக்க போலயே, நீ சொல்றதெல்லாம் அப்படியே செய்றாங்க. என்ன செஞ்சு தானடி ஆகணும், நான் சொல்றதை மட்டும் செய்யலை இங்க அவ அவ்வளோதான் தெரியுமா, அவளால் இங்கே இருக்கவே முடியாது, அந்த அளவு வச்சிட்டு இருக்கேன் நான். உங்கள் அம்மாவை என்ன சும்மாவாடி நினச்சேன்? அவளெல்லாம் எப்படி வைக்கணுமோ அப்படி தான் வச்சிருக்கேன். எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அவள் செஞ்சுக்கிட்டே தாண்டி இருக்கணும். ஒரு நிமிஷம் அவளை உட்கார விடுறதில்ல தெரியுமா? ஆ பார்த்தாலே தெரியுது நீ என்னென்ன பண்ணுறேன்னு. நல்ல வேலைம்மா, உன்ன மாதிரி மாமியார்லாம் எனக்கு கிடைக்கல, கிடைச்சிருந்தா அவ்வளோதான் போ. ஏய் அதனால தாண்டி உனக்கு பார்த்து பார்த்து வாயில்லா ஜீவனா பார்த்து ஒரு மாமியாராக செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தானே உனக்கு மாப்பிள்ளையவே பார்த்தேன். முதல்ல மாமியாரை பார்த்து தாண்டி உனக்கு பையனையே பார்த்தேன். இப்போ பாரு உன் மாமியார் நீ நில்லுனா நிற்பாங்க, உட்காருனா உட்காரா. கரெக்டா? அப்படி தாண்டி இருக்கணும். நாமெல்லாம் எந்த இடத்துக்கு போனாலும் நாம தான் ராஜ்யம் பண்ணணும். <laughs> அது வேணா கரெக்டு தாம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.